எப்போவுமே ஒரே மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு பிடிக்காது. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வித்தியாசமாக இப்படி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். சிக்கன் எக் கட்லெட் ரொம்ப ரொம்ப சுலபமான செய்முறையில் தான் செய்திருக்கேன். Welcome to Salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இதை செய்கிறதுக்காக இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு சதை பகுதிகளாக நான் வந்து சிக்கன் வாங்கி வச்சுருக்கேன். அதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துட்டேன். கொத்து கறியாக கூட நீங்கள் கட் பண்ணி வாங்கிக்கலாம். நான் இந்த மாதிரி வாங்கிட்டு குக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நான் கட் பண்ணிக்குவேன். இப்போ நம்ம கடாய் ஒன்றை ஹீட் பண்ணிவிட்டு அதில் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் ஆயில் விட்டுக்கோங்க, நிறைய விட வேண்டாம். சிக்கனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமாக கரம் மசாலா கால் டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டு அதில் ஒரு நாலஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நம்ம வேக வச்சுக்கணும். இந்த மாதிரி செய்கிறதுக்கு பதிலாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நீங்கள் அதை வேக வச்சு கூட எடுத்துக்கலாம். அப்படி செய்யும்போது அந்த தண்ணியிலேயே சத்து எல்லாம் போயிடும். ஸோ அதனால் இந்த மாதிரி நான் வந்து செய்கிறேன். இப்போ சிம்லேயே வச்சு நம்ம குக் பண்ணும்போது தண்ணியெல்லாம் நல்லா வற்றி அந்த சிக்கனும் நமக்கு வெந்து வந்துருச்சு. சிக்கன் நல்லா ஆறினதுக்கப்புறம் கைகளை வச்சு நல்லா இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக நான் பிச்சு எடுத்துக்கிட்டேன். பிக்கிறதுக்கு சுலபமாக இருக்கும். இப்போ அரை கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்க நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். அதை குட்டி குட்டி பீசஸாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு கையை வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இது மாதிரி உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா கேரட் துருவுறதுல நீங்கள் நல்லா இதை வந்து நைஸாக துருவி எடுத்ததுக்கப்புறம் அதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு நான் ரெண்டு கைப்பிடி அளவு மல்லி இலைகளும் புதினாவும் வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். நல்லா பெரிய கேரட்டாக ரெண்டு சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், அது கூடவே கரம் மசாலா உங்கள் காரத்துக்கு ஏற்ப கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம சிக்கன் துண்டுகளையும் நம்ம இது கூடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஓரளவுக்கு நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கும்போது நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா உப்பு வந்து நமக்கு நிறைய சேர்ந்துரும். இப்போ இந்த அளவுக்கு கலந்து விட்டதுக்கப்புறம் அரை ஸ்பூன் மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சிக்கனில் உப்பு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் குறைவாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறம் குட்டியாக இந்த மாதிரி ஒரு பால் மாதிரி எடுத்து ஒரு சிலிண்டர் ஷேப்பில் தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம நல்லா ஐஸ்கிரீம் மாதிரி பாக்ஸ் டைப்பில் செய்ய போகிறோம். இந்த மாதிரி நல்லா அழுத்தி தட்டிக்கோங்க. ஏன்னா ஐஸ்கிரீம் குச்சி நம்ம வைக்கும்போது அது கீழே விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து இதில் ஐஸ்கிரீம் குச்சை இந்த மாதிரி நல்லா அமைக்க வச்சு விட்டுருங்க. அதுக்கப்புறமா நல்லா கைகளை வச்சு இறுக்கி பிடிச்சிடணும், இல்லைனா கீழே விழுந்துடும். இப்போ ஒரு மூணு முட்டையை வந்து நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். அதில் வந்து இந்த மாதிரி நீங்கள் கீறு போட்டுக்கோங்க. அப்போ தான் இந்த நம்ம கட்லெட்டோட மசாலா எல்லாம் உள்ளே இறங்கி நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும் பொரிஞ்சதுக்கு அப்புறமா. இதை எடுத்து நல்லா மெல்லிசாக முடிஞ்ச வரைக்கும் தட்டிட்டு முட்டையை நல்லா வந்து கவர் பண்ணி விட்டுருங்க. ரொம்பையும் வந்து பெரிய அளவில் பண்ண வேண்டாம், லைட்டாக நமக்கு கோட்டிங் கொடுத்தோம்னா போதும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா உருட்டி எடுத்ததுக்கப்புறமா ஐஸ்கிரீம் குச்சை உள்ளே வச்சதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி கைகளை வச்சு நல்லா அழுத்தி அழுத்தி பிடிச்சி வைக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். ஆனால் வந்து கவலையே பட வேண்டாம், உதிர்ந்து வராது. இப்போ மிச்சம் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே கட்லெட் ஷேப்லையும் ஐஸ்கிரீம் மாதிரியும் அதே மாதிரி முட்டை போண்டா மாதிரியும் நம்ம செஞ்சு எடுத்தாச்சு.
இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தான் நான் செய்ய போகிறேன். மிச்சம் இருக்கக்கூடிய தட்டில் உள்ளதை ஃப்ரீசரில் வச்சுட்டு நாளைக்கு செஞ்சுக்குவேன். இதை தூக்கி நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம். இப்போ கோதுமை மாவு வந்து ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா தோசை மாவு பக்குவத்துக்கு இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா இதை அப்படியே பெரட்டி பெரட்டி நம்ம வந்து இதுக்கு மாவு வந்து தடவக்கூடாது. இந்த மாதிரி வச்சதுக்கப்புறமா ஒரு ஸ்பூனை வச்சு ஊற்றி விடுங்க. இல்லைன்னா நம்ம உள்ளே இருக்கக்கூடிய மசாலா எல்லாம் உதிர்ந்து போயிடும். அதுக்கப்புறமா பிரெட் க்ரம்ஸ் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். பிரெட் க்ரம்ஸ்னால் வேறு ஒன்றும் இல்லை, ஒரு நாலஞ்சு ஸ்லைஸ் ப்ரெட்டை வந்து மிக்சியில் போட்டு அடித்து வச்சுருக்கேன். அதுக்கு மேலே கோட்டிங் கொடுத்ததுக்கப்புறமா ஆயில் வந்து ரொம்பவும் கொதிக்கக்கூடாது, ரொம்பவும் சூடு இல்லாமல் இருக்கக்கூடாது. மிதமான ஹீட்டில் இருக்கும்போதே நம்ம வந்து கட்லெட்டை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சு பொரிய வச்சு எடுத்து செய்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இதே போல் மிச்சம் இருக்கக்கூடிய ஐஸ்கிரீம் மாதிரி இருக்கதையும் கட்லெட் மாதிரி இருக்கதையும் நான் இது மாதிரி பொரித்து எடுத்துக்கிறேன். ரொம்ப ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருந்துச்சு. என்னோட குட்டீஸ்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிட்டாங்க.
இதே
போல் நீங்களும் ஐஸ்கிரீம் கட்லெட் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செய்து பார்த்துட்டு அதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
ரொம்பவே சுலபமான முறையில் வெறும் ரெண்டே நிமிஷத்தில் சமோசா ரோல் ஒரு முட்டை வச்சு நம்ம வீட்டிலேயே செய்ய முடியும்னா நம்பிக்கையே வராது. இது மாதிரி உடனே செஞ்சு உடனே நம்ம சாப்பிடும்போது ஆரோக்கியமாகவும் இருக்கும், அதே நேரத்தில் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். Welcome to Salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் செய்கிறதுக்காக ஒரு முட்டை கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு அதை கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த கப்பில் தான் எல்லா அளவுகளுமே சேர்க்கணும். ஸோ அதனால் இதே கப்பில் நான் வந்து இப்போ வந்து ரெண்டு கப் அளவு தண்ணி ஊற்றிக்கிறேன். ஆனால் இந்த கப்பில் நான் மொத்தமாக மூணு கப் அளவு தண்ணி ஊற்றுவேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் பீட் பண்ணி விட்டுக்கோங்க. இந்தளவு பீட் பண்ணி விட்டதுக்கப்புறம் இந்த கப்பில் இருந்து ரெண்டு கப் அளவு மைதா சேர்த்துக்கிறேன். இந்த இடத்துல நீங்கள் கோதுமை சேர்க்குறதுனா நல்லா இருக்குமா அப்படின்னு எனக்கு தெரியாது, நான் சேர்த்ததில்லை, நான் மைதாவில் தான் செஞ்சுருக்கேன். இப்போ ரெண்டு கப்பு தண்ணி ரெண்டு கப்பு மைதா போட்டிருக்கோம். இன்னும் ஒரு கப்பு அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணியோட அளவு பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ப மாவு மாதிரி இருக்கணும். அதை விட கொஞ்சம் தண்ணியாக கூட இருந்தால் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பீட் பண்ணி விட்டுருங்க. மாவோட பக்குவம் பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணியாக இருக்குன்னு. இதே அளவுக்கு தண்ணியாக இருந்தால் ரொம்பவே நல்லது. இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணி ஊற்றுறதுனா ஊற்றிக்கலாம், பயப்பட வேண்டாம். இப்போ வந்து கடாய் ஒன்று அடுப்பில் வச்சு நான் இன்னும் ஸ்டவ்வை ஆன் பண்ணலை. வெறும் ரெண்டு ட்ராப் மட்டும் இந்த மாதிரி ஆயில் விட்டுக்கோங்க. ஆயிலை வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு எல்லாத்தையுமே தொடச்சி எடுத்துருங்க. ரொம்ப ஆயில் ஊற்றிட வேண்டாம், அப்புறம் நமக்கு செட் ஆகாது. இப்போது அடுப்பை ஆன் பண்ணி லைட்டாக ஹீட் பண்ணதுக்கப்புறம் ஒரு கரண்டி எடுத்து இந்த மாதிரி ஊற்றி விட்டுருங்க. இப்போ இதை ஊற்றினதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் ஆனாலே போதும், நமக்கு ரெடி ஆகிரும். கையிலேயே எடுத்துடலாம். இதே போல் நான் எல்லாத்தையுமே செஞ்சு எடுத்துக்கிறேன். உங்களுக்கு பார்க்கும்போது எப்படி தெரியுது?
சூப்பராக இருக்கும். நமக்கு சமோசா வந்து செஞ்சிடலாம். அது மட்டும் இல்லை, ரோல் வந்து செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இப்போ நம்ம இதே போல் எல்லாத்தையுமே நான் சுட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ உருளைக்கிழங்கு வேக வச்சு அது வந்து நான் வச்சுருக்கேன். அதை நல்லா மசிச்சு எடுத்திருக்கேன். அதே மாதிரி நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு தனி கறி சிக்கன் எடுத்து அதையும் வேக வச்சு நல்லா நமக்கு பொடி பொடிசாக வந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். கேரட்டு, மல்லி இலை, இது கூடவே கருவேப்பிலை, சின்னதாக நறுக்குன வெங்காயம் எல்லாத்தையும் நல்லா இது கூடயே சேர்த்துக்கிறேன். தக்காளி மட்டும் சேர்க்க வேண்டாம். இப்போ மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள், ஜீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கைகளை வச்சு நல்லா மசிச்சு மசிச்சு பிசைஞ்சு விட்டுருங்க. இது எல்லாமே நல்லா பிசைஞ்சு விட்டதுக்கப்புறம் நான் இன்றைக்கி இந்த மாதிரி சிலிண்டர் ஷேப்புக்கு எடுத்துக்கிறேன். நீங்கள் ரவுண்டாக கூட செஞ்சுக்கலாம், இல்லை நீங்கள் சமோசா மாதிரி மடித்து எடுக்கிறதுனால ஈஸியாக தான் இருக்கும். நான் இன்றைக்கி சிக்கன் ரோல் செய்கிறதுக்காக இந்த ஷீட் செஞ்சுருந்தேன். ஸோ ரொம்ப சிம்பிளாக இருக்கும். இதை வந்து நல்லா நடுவில் வச்சுட்டு அதுக்கப்புறமா இதை அப்படியே ஒரு சுற்றி சுற்றி விட்டுருங்க. மாவு வச்சு ஒட்ட வேண்டிய அவசியமே இருக்காது, அதுவாக பிடிச்சிக்கிறோம். அடுத்ததாக வந்து நம்ம இதே போல் எல்லாத்தையும் நான் வந்து செஞ்சு எடுத்துக்கிட்டேன். செஞ்சு எடுத்துட்டு ஆல்ரெடி நம்ம கரைச்சி வச்சுருந்த மாவு கொஞ்சம் இருந்துச்சு. அது கூடவே ரெண்டு முட்டையை வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துட்டு அதில் நல்லா இதை வந்து ரோலை முக்கி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம பிரெட் க்ரம்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதில் வந்து இந்த மாதிரி எல்லா இடமும் படுற அளவு இதை வந்து எல்லா இடத்துக்கும் அப்ளை பண்ணி விட்டுருங்க. இப்போ வந்து அடுப்பை நல்லா ஆன் பண்ணிவிட்டு எண்ணெயை வந்து மிதமான ஹீட்டில் இருக்கும்போதே ரோல் எல்லாத்தையும் போட்டு எடுத்துருங்க. அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. ஆயில் அதிகமாக ஹீட் ஆயிருச்சு அப்படின்னா அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப நேரம் வந்து அடுப்பு எரிஞ்சிட்டே இருந்துச்சு அப்படின்னா இது வந்து கலர் மாறி போயிடும், டேஸ்ட்டு நல்லா இருக்காது, மேலே கருகி போயிடும். இதே போல் செஞ்சுட்டு மிச்சம் இருக்கக்கூடியதை சும்மா வந்து நான் கட்லெட்டாக கூட செஞ்சு எடுத்துட்டேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.
வாரத்தில் ஒன்று ரெண்டு நாளாவது கண்டிப்பாக நம்ம வீட்டில் இட்லி தோசைக்கு மாவு இருக்காது. அந்த மாதிரி டைமில் என்ன செய்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருப்போம். குழந்தைங்கள்லாம் வீட்டில் இருக்கிற டைமில் வித்தியாசமாக ஏதாவது செஞ்சு கொடுக்கணும் அப்படிங்கிற யோசிச்சுக்கிட்டு இருக்க டைமில் சட்டனி கிச்சனுக்கு போய் ஒரு பத்து நிமிஷத்தில் செய்யக்கூடிய ரொம்ப ரொம்ப புதுமையான முறையில் செய்யக்கூடிய இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். Welcome to Salha's kitchen. இப்போ நம்ம அதை செய்கிறதுக்காக நான் வந்து ஆறு ஸ்லைஸ் பிரெட் எடுத்து இந்த மாதிரி ஒரு அகலமான ஒரு கப்பை எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மிச்சம் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நீங்கள் வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். அதுக்கும் நான் டிப்ஸ் சொல்கிறேன். இப்போ இதே போல் ரவுண்ட் ரவுண்டாக நம்ம கட் பண்ணி எல்லா ப்ரெட்டையுமே எடுத்துக்கலாம். இதை வந்து குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி பிரெட் க்ரம்ஸ் ரெடி பண்ணி நீங்கள் வச்சுட்டீங்க அப்படின்னா ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது கடாய் ஒன்றை ஹீட் பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு நாலு பற்கள் பூண்டை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இதை லைட்டாக வதக்கி விடுங்க. ரொம்ப நேரம் வதங்க வேண்டாம், லைட்டாக வதங்கினா போதும். இப்போ இதுக்கு நல்லா ஒரு சின்ன கேரட்டை துருவி சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, மல்லி இலைகள் சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ப மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. மிளகு ஜீரகத்தூள் சேர்த்துட்டு சின்ன பச்சை மிளகாயாக கட் பண்ணிவிட்டு ஒன்று வந்து சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ரொம்ப நேரம் குக் பண்ண வேண்டாம், அரைவாசி வெந்தால் போதும் இந்த அளவுக்கு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஓரமாக எடுத்து வச்சுருங்க.
இப்போ ரெண்டு முட்டை எடுத்து ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். இந்த ரெண்டு முட்டை இருந்தால் போதும் இதுக்கு. இப்போ இது ரெண்டு முட்டையும் ஊற்றிட்டு இதுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு கால் டீஸ்பூன் அளவு, மஞ்சள் தூள் ஒரு பிஞ்சு, மிளகு ஜீரகத்தூள், கருவேப்பிலை மல்லி இலை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கேரட் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பீட் பண்ணி விட்டுருங்க. உப்பு வந்து கூட குறைச்சி உங்களுக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கோங்க. காரமும் அப்படி தான். இதை நல்லா பீட் பண்ணி வச்சாச்சு. அது உரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய மசாலாவை எடுத்து இதுக்குள்ளே நீங்கள் வச்சிடலாம். வச்சுட்டு இது எல்லா இடத்துக்கும் படுற அளவுக்கு இந்த மாதிரி இன்னொன்று வச்சு நல்லா கவர் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம இதே போல் மிச்சம் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நான் செஞ்சு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சாட்டர்டே சண்டே வந்து குழந்தைங்க லீவில் தான் இருப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இப்போ எல்லாத்தையும் செஞ்சு எடுத்தாச்சு. கடாயில் வந்து பட்டர் இல்லைனா நெய் இல்லைனா ஆயில் சேர்த்துக்கோங்க. நான் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து நல்லா அமுக்கி இந்த மாதிரி செஞ்சு விட்டுக்கலாம். ஒன்றோட ஒன்று பிரிஞ்சு வராத, பயப்படாமல் நீங்கள் இந்த மாதிரி அமுக்கி வந்து அதில் முக்கி எடுத்துக்கோங்க. இதே போல் நான் மூணு ஸ்லைஸ் செஞ்சேன். ஸோ ஒன்று சாப்பிட்டாலே போதும், அவ்வளோ ஃபுல்லாக இருக்கும் நமக்கு வயிறுக்கு, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். டீ குடிச்சிட்டு இதில் ஒன்று சாப்பிட்டா காலை நேர உணவே நமக்கு சரியாயிரும். அந்தளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே நேரத்தில் நமக்கு வயிறும் ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதே போல் எல்லாத்தையும் நல்லா நம்ம இது கூட முக்கி போட்டாச்சு. ரெண்டு முட்டையோட அளவு சரியாக இருந்துச்சு. மிச்சம் இருக்கக்கூடிய அந்த காய்கறிகள் கீரை எல்லாத்தையுமே இதுக்கு மேலே எடுத்து மறுபடியும் நான் வச்சு விட்டுட்டேன். ஒரு ஒரு நிமிஷத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நல்லா வந்து குக் ஆயிரும் முட்டை. ப்ரெட்டும் நல்லா வந்து ரோஸ்ட் ஆகி வந்துடும். ஒரு சைடு வந்து இந்த மாதிரி நல்லா வந்து திருப்பி விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி அமுக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு நிமிஷத்தில் மறுபக்கமும் திருப்பி போட்டுட்டு அவ்வளவுதான். இதையும் நல்லா திருப்பி போட்டுட்டு எடுத்துடலாம். நல்லா சுட சுட மழை பெஞ்சிட்டு இருக்க நேரத்தில், குழந்தைங்க வீட்டில் இருக்கிற டைமில், ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர்ற டைம்லலாம் சட்டுன்னு நமக்கு ஏதாவது பசிக்குது சாப்பிடணும்னு தோணும் போதெல்லாம் ப்ரெட்டு முட்டை இருந்தால் போதும். இப்படி வித்தியாசமாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். இதை வந்து கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அப்படியே சுட சுட உங்களுக்கு பார்க்கும்போதே சாப்பிடணும்னு தோணும். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். அது பாருங்கள், ஓப்பன் பண்ணும்போது அந்த மசாலா எல்லாமே அது வெளியில் வராமல் அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுங்க.
வெறும் பதினஞ்சு நிமிஷத்தில் கிச்சனுக்கு போனதும் செய்யக்கூடிய இந்த ஸ்நாக்ஸை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நாலு துண்டு பிரெட் இருந்தாலே போதும், சுலபமாக செய்யலாம். Welcome to Salha's kitchen. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம செய்கிறதுக்காக கடாய் ஒன்று ஹீட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் ஆயில், பூண்டு வந்து சின்னதாக ஒரு பத்து பற்கள் பூண்டை கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். ஜீரகம் கால் டீஸ்பூன் அளவு, கொஞ்சமாக கருவேப்பிலையை இந்த மாதிரி பிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே சின்னதாக நறுக்குன ரெண்டு பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நல்லா பொடிசாக நறுக்குங்க, அதுதான் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காரத்துக்காக மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிதமான ஹீட்டில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இந்த அளவு வதங்கினதுக்கப்புறம் நான் வந்து ரெண்டு உருளைக்கிழங்கை நல்லா இந்த மாதிரி வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு இந்த மாதிரி நல்லா மசிஞ்சு வரணும். அந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு செய்கிறதுக்கு சுலபமாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம இது செய்கிறதுக்காக நாலு ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்து வச்சுருக்கோம். இதுவே எனக்கு போதுமான அளவாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் நிறைய செஞ்சுக்கலாம்.
ப்ரெட்டில் வந்து இந்த மாதிரி நல்லா வந்து இது எல்லாத்தையும் அப்ளை பண்ணி விடுங்க. முடிஞ்ச வரைக்கும் நல்லா அமுக்கி இந்த மாதிரி செஞ்சு விடணும். இல்லைனா அது உதிர்ந்து போயிடும் நமக்கு பொரிக்கும் போது. இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். உருளைக்கிழங்கு நல்லா மசிஞ்சிருக்கணும். இப்போ நாலு ஸ்லைஸ் ப்ரெட்லையும் இந்த மாதிரி நான் தடவி விட்டுட்டேன். இந்த ஒரு ஸ்லைஸ் ப்ரெட்டை வந்து ரெண்டாக வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஃபுல்லாக முழுசாக போட்டு பொரிக்கிறதுனா கூட பொரிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கும்போது அது அப்படியே பஜ்ஜி மாதிரி இருக்கும். நமக்கு பொரித்து எடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப சுலபமாக இருக்கும். இப்போ இதே போல் எல்லாத்தையும் நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதுக்கு வந்து நம்ம மாவு ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்ஸ்டண்ட்டாக இருக்கக்கூடிய பஜ்ஜி மாவு நான் ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். அதாவது எனக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கிட்டேன். இன்ஸ்டன்ட் பஜ்ஜி மாவு அப்படிங்கிறதுனால இதுக்கு நம்ம தண்ணி மட்டும் ஊற்றினாலே போதும், வேறு எதுவுமே போட தேவையில்ல. எல்லாமே அதில் வந்து சேர்ந்துருக்கு. இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய மசாலா தடவி வச்சுருக்க இந்த பிரெட் துண்டுகளை இந்த மாதிரி நீங்கள் நனைச்சி எடுத்துக்கலாம். நனைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா பிரெட் கிரம்ஸு ஒரு அஞ்சு ஸ்லைஸ் ப்ரெட்டை நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து இந்த மாதிரி சேர்த்து எடுத்துக்கோங்க. இப்போ இதே போல் மிச்சம் இருக்க எல்லாத்தையும் செஞ்சுக்கோங்க. நீங்கள் பஜ்ஜி மாவுக்கு பதிலாக இந்த இடத்துல நீங்கள் கோதுமை மாவு ஒரு கப் அளவு சேர்த்துட்டு அரை ஸ்பூன் வரைக்கும் கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து கரைச்சதுக்கப்புறம் பஜ்ஜி மாவு எந்த அளவுக்கு கலந்தோமோ அந்த அளவுக்கு திக்னஸுக்கு கலந்ததுக்கப்புறம் முக்கி இதே போல் பக்குவத்தில் நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கலாம். பஜ்ஜி மாவில் தான் பொரிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்போ இது எல்லாமே நல்லா செவந்து வந்துருச்சு. ரொம்ப வந்து நீங்கள் ஹையில் வச்சு குக் பண்ணக்கூடாது, நல்லா சிம்மில் வச்சு குக் பண்ணோம் அப்படின்னா தான் இந்த மாதிரி நல்லா மேலே வந்து மொறுமொறுப்பாக வரும், உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கும். இதே போல் மிச்சம் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே நான் வந்து பொரித்து எடுத்துக்கிறேன். பார்க்கும்போது எப்படி தெரியுது, நிறைய ஆயில் குடிச்சிருக்கும், இதோட டேஸ்ட்டு நல்லா இருக்குமா அப்படின்னு நினைக்காதீங்க. நான் இப்போ வந்து ஒன்று எடுத்து பிச்சு காட்டுறேன். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய ப்ரெட்டு அப்படியே இருக்கும், மசாலாவும் அப்படியே இருக்கும், கொஞ்சம் கூட ஆயில் குடிச்சிருக்காது. அது ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். இதே போல் ஒரு பக்குவத்தில் வெறும் நாலு ஸ்லைஸ் ப்ரெட்டை வச்சு இந்த மாதிரி வித்தியாசமாக ட்ரை பண்ணி பாருங்கள்.